Welcome to T N P S C tutors. இந்த வீடியோவில் நம்ம அரசியலமைப்பு அட்டவணை பற்றி பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று வந்து அதனுடைய பகுதி, அடுத்ததாக அட்டவணை, அடுத்ததாக அதில் உள்ள சரத்துகள். ஸோ இதில் முக்கியமானதான் நம்மளுடைய இந்த அட்டவணை. ஸோ இந்த அட்டவணைப்படி தான் அந்த சரத்துகள் எல்லாமே வரிசையாக அமைஞ்சிருக்கும். ஸோ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ மொத்தம் எட்டு அட்டவணை இருந்துச்சு. தற்போது உள்ள அட்டவணைகளின் எண்ணிக்கை வந்து பன்னெண்டு. ஸோ அடுத்ததான் அந்த ஒவ்வொன்றையும் வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஒன்றாவது அட்டவணையை பொறுத்தவரை மாநிலங்களுடைய பெயர்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர்கள் மற்றும் அவற்றின் எல்லைகள். ஸோ ஓவராலாக மாநிலங்கள் பற்றின எல்லா விஷயமுமே இதில் வந்து வந்துடும். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட நம்ம பார்த்துருப்போம், கேரளாவுடைய நேம் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அது வந்து எந்த ஆக்ட் படி அப்படின்னு பார்த்துக்கிட்டாக்க article three. So article three படி தான் இதை வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கேரளா அப்படின்றத கேரளம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் இந்திய அரசியலமைப்பு அட்டவணை பற்றிய விவரங்கள். ஸோ அந்த அட்டை ஹோல் அட்டவணை பற்றிய விவரமும் இந்த ஒன்றாவது அட்டவணையில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்ததா அட்டவணை இரண்டு. ஸோ அட்டவணை இரண்டு இரண்டை பொறுத்தவரை இந்தியாவுடைய முக்கியமான நபர்களுடைய சம்பளம் மற்றும் படிகள் மற்றும் சலுகைகள் பற்றி குறிப்பிடுவதுதான் இந்த இரண்டாவது அட்டவணை. ஸோ அதில் முக்கியமாக பார்த்துக்கிட்டாக்க குடியரசுத் தலைவர்கள், மாநில ஆளுநர், மக்களவை சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர், மாநிலங்களவை தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மாநில சட்டசபை சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர், சாரி இது கொஞ்சம் தப்பா இருக்கு, மாநில சட்ட மேலவை தலைவர் மற்றும் துணைத் தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், இந்திய கணக்கு மற்றும் தலைமை தணிக்கை அதிகாரி. ஸோ இவங்களுடைய சம்பளங்கள் பற்றினதான் இரண்டாவது அட்டவணை. ஸோ இது எல்லாமே முக்கியமான நபர்கள், குயிக்காக அவங்கள வந்து பார்த்துடலாம். ஸோ இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் யாரு எல்லாருக்குமே தெரியும், திரு திரௌபதி முர்மு அவர்கள். ஸோ இவங்க நம்மளுடைய இந்தியாவுடைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவர், இரண்டாவது பெண் தலைவர், அது ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்ததான் நம்மளுடைய மாநில ஆளுநர். தற்போதைய மாநில ஆளுநர் யாரு? தமிழகத்துடைய மாநில ஆளுநர் வந்து ஆர் என் ரவி அவர்கள். ஸோ அடுத்ததான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள். ஸோ இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி யாருன்னா பூஷன் ராமகிருஷ்ண கவாய். ஸோ இவர் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ அடுத்ததா தமிழ்நாட்டுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி யாரு அப்படின்னா மணீந்திர யோகன் ஸ்ரீவஸ்தவா. ஸோ இவர் வந்து முப்பத்தி ஆறாவது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ அடுத்ததா ரொம்பவே ஒரு முக்கியமான அதிகாரி, இந்திய கணக்கு மற்றும் தலைமை தணிக்கை அதிகாரி. ஸோ தற்போதைய தலைமை தணிக்கை அதிகாரி யாருன்னு பார்த்துக்கிட்டாக சஞ்சய் மூர்த்தி அவர்கள். ஸோ இவர் வந்து பதினாறாவது தணிக்கை அதிகாரி. ஸோ இது பற்றி சொல்கிற முக்கியமான ஒரு ஆர்டிக்கல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஆர்டிக்கல், ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ இந்திய கணக்கு மற்றும் தலைமை தணிக்கை அதிகாரி பற்றி கூறிய ஆர்டிக்கல் எதுன்னு கேட்டாக்கா ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தெட்டு தான். ஓகே, அடுத்து போயிடலாமா மூணாவது அட்டவணை. ஸோ இந்த மூணாவது அட்டவணை யாரை பற்றினா கீழ்கண்ட நபர்களின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழிகளின் வடிவங்கள். ஸோ அது யார் யார் அப்படின்னாக்க மத்திய அமைச்சர்கள், பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள், இந்திய கணக்கு மற்றும் தலைமை தணிக்கை அதிகாரி, மாநில அமைச்சர்கள், மாநில சட்டசபை தேர்தல் வேட்பாளர்கள், மாநில சட்டசபை உறுப்பினர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள். ஸோ இதில் யாரெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னாக்க குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவரும் வரமாட்டாங்க. ஸோ ஏன்னா குடியரசுத் தலைவர்களுடைய பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னா அதை பற்றி குறிப்பிடுறது வந்து ஆர்டிக்கல் அறுபது. அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவருடைய பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னா ஆர்டிக்கல் அறுபத்தி ஒன்பதுல இருக்கும். ஸோ அதனால அது ரெண்டும் இங்கே வராது. ஸோ அடுத்து போகலாம் நாலாவது அட்டவணை. ஸோ நாலாவது அட்டவணை ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. மாநிலங்களவையின் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி குறிப்பிடுகிறது. அதாவது மாநிலங்களவையில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி குறிப்பிடுறது தான் இந்த நாலாவது அட்டவணை. ஸோ அடுத்து அஞ்சு போகலாம். அஞ்சு என்னன்னா பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகளை நிர்வாகிக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் பற்றியதான் இந்த ஐந்தாவது அட்டவணை. ஸோ அடுத்ததான் ஆறாவது அட்டவணை பார்க்கலாம். ஸோ ஆறாவது அட்டவணை என்னன்னா வடகிழக்கு மாநிலங்களான அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் போன்றவற்றில் உள்ள பழங்குடியினர் பகுதிகளின் நிர்வாகம் பற்றியது. ஸோ இந்த வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்றதே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று தான். ஸோ இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதிகள். ஸோ இதில் மொத்தம் ஒரு ஏழு செவன் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை அழைப்பாங்க. மொத்தம் ஒரு எட்டு ஸ்டேட்ஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்டேட்ஸ் தான். ஸோ எல்லா விஷயங்கள்லுமே அந்த ஸ்டேட்ஸ் வந்து பின்தங்கி தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து எப்போவுமே கவர்மெண்ட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்க உள்ள பழங்குடியினரை வந்து நிர்வாகம் பற்றி குறிப்பிடுறது தான் இந்த ஆறாவது அட்டவணை.
ஓகே, அடுத்ததான் ஏழாவது அட்டவணை பார்க்கலாம். ஸோ இது பார்த்துக்கிட்டாக்க மத்திய மாநில அதிகார பகிர்வுகள் பற்றியதான் இந்த ஏழாவது அட்டவணை. ஸோ இது மொத்தம் மூணு பட்டியலாக பிரிக்கிறாங்க, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மத்திய பட்டியலில் பார்த்துக்கிட்டாக்க தொடக்கத்தில் தொண்ணூற்றேழு துறைகள் இருக்குது, இப்போ நூறு துறைகள் இருக்குது. மாநில பட்டியலில் தொடக்கத்தில் அறுபத்தாறு துறைகள் இருக்குது, தற்போது அறுபத்தோரு துறைகள் இருக்குது. பொதுப்பட்டியலில் நாற்பத்தேழு துறைகள் தொடக்கத்தில் இருக்குது, இப்போ ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயந்தான். ஸோ மாநில பட்டியலில் இருந்த ஒரு ஐந்து முக்கியமான துறைகளை வந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. எப்போ அப்படின்னாக்க மினி அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு அப்போ தான் இந்த சேஞ்ச் நடக்குது. ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் என்னன்னு பார்த்துக்கிட்டாக்க கல்வி. ஸோ கல்வியை வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றுறாங்க. ஸோ கல்வி மட்டும் கிடையாது, கல்வி, காடுகள், எடை மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, ஸோ உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தவிர்த்து பிற நீதிமன்றங்களுடைய நிர்வாகம். ஸோ இது எல்லாமே மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் கைக்கு போகுது. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பற்றி சொல்கிறது தான் இந்த ஏழாவது அட்டவணை. அடுத்ததாக எட்டாவது அட்டவணை பார்க்கலாம். அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி கூறுவதுதான் இந்த எட்டாவது அட்டவணை. ஸோ ரொம்பவே முக்கியமான ஒரு அட்டவணை, அடிக்கடி ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்படுற ஒரு அட்டவணை. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை அப்படின்னாக்க பதினாலு தான். ஸோ தற்போது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி இரண்டு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பதினாலு. ஸோ அந்த பதினாறு மொழியுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான், அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அசாம், பெங்காலி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடம், காஷ்மீர், மலையாளம், மராத்தி, ஒடிசி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, உருது. ஸோ இந்த பதினாலு மொழிகள் தான் நடைமுறைக்கு வந்தபோது அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள். ஸோ அடுத்ததாக சட்ட திருத்தங்கள் மூலியமா ஒரு சில மொழிகள் சேர்க்கப்பட்டது. ஸோ தற்போது இருபத்தி ரெண்டு இருக்கு இல்லையா? ஸோ அது எந்தெந்த சட்ட திருத்தம் மூலியமா சேர்க்கப்பட்டது அப்படின்றதும் ரொம்ப முக்கியம், அடிக்கடி எக்ஸாமில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. ஸோ பதினைந்தாவதாக சேர்க்கப்பட்ட மொழி என்னன்னா சிந்தி. ஸோ இது வந்து இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்போ சேர்க்கப்பட்டது. ஸோ அடுத்ததாக கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி. ஸோ இது மூணுமே எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்போ தான் சேர்க்கப்பட்டது. அடுத்ததாக போடோ, டோகிரி, சாந்திலி, மைதிலி. ஸோ இந்த நாலு லாங்குவேஜும் கடைசியாக தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணு அப்போ சேர்க்கப்பட்டது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின், இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்ததான் ஒன்பதாவது அட்டவணை. ஸோ இந்த அட்டவணை வந்து ஒன்பதாவது ஆக்சுவலாக நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸ்டார்டிங்கில் எட்டு அட்டவணை மட்டும்தான் இருந்துச்சுன்னு. ஸோ இந்த ஒன்பதாவது அட்டவணை வந்து அதாவது முதல் சட்ட திருத்தத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதெல்லாம் பற்றியது அப்படின்னா நில சீர்திருத்தம், நிலவரி, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. ஸோ இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய மக்கள் அனுபவித்த ஒரு கொடுமைகள் இல்லையா. ஸோ இதெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் இதுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு சட்டம் வரணும்னு சொல்லிட்டு இதை கொண்டு வராங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ஜமீன்தாரி முறை ஒழிப்பெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேயே சட்டமாக கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ லேட்டராக இது வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சேர்க்கப்படுது. ஸோ அடுத்ததாக உச்சநீதிமன்ற நீதி மறு ஆய்வில் விதிவிலக்களிக்கப்பட்ட விதி இரநூத்தி எண்பத்தி நாலு பற்றியதான் நாளை வந்து இந்த ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக எழுபத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது கொஞ்சம் தப்பாக இருக்குது. ஸோ எழுபத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நம்மளுடைய தமிழ்நாடு, ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது நம்மளுடைய தமிழ்நாட்டை பற்றினது. தமிழ்நாட்டோட பற்றின அந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து நம்மளுடைய ஒன்பதாவது அட்டவணையில் தான் வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின நிறைய கான்ட்ரவர்ஷன் வந்திருக்கு. ஸோ ஐம்பது சதவீதம் தான் அதிகபட்சமே இடஒதுக்கீடு. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு வந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு நிறைய சமூக காரணங்கள் இருக்குது, பின்னணி, வரலாற்று பின்னணி இருக்குது. ஸோ அதனால் நிறைய பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து இதில் வந்து பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எந்த ஒரு நீதிமன்றத்தாலையும் ஈஸியாக இதை வந்து புறக்கணிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்திரமா இந்த ஒன்பதாவது அட்டவணையில் போய் வச்சுருக்காங்க. ஸோ ஒன்பதாவது அட்டவணை மட்டும் கிடையாது, ஒன்பதாவது அட்டவணை ப்ளஸ் முப்பத்தி ஒன்று பி அப்படின்ற ஆர்டிகளுக்கு கீழேயும் இது வரும். ஸோ இந்த ரெண்டும் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பாதுகாக்கிறது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து ஒன்பதாவது அட்டவணையில தான் வச்சுருக்காங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பத்தாவது அட்டவணை. ஸோ பத்தாவது அட்டவணை வந்து ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் சேர்க்கப்பட்டது. ஸோ இது வந்து எதை பற்றினது அப்படின்னாக்க கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றினது. ஸோ கட்சித்தாவல் அடிப்படையில் ஒரு பாராளுமன்றமோ அல்லது சட்டமன்ற உறுப்பினரோ தகுதி நீக்கம் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத விவரிக்கிறது தான் இந்த பத்தாவது அட்டவணை. ஸோ இது வந்து கட்சித்தாவல் தடை சட்டத்தின்படி ஆ ஓகே இதில் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. கட்சித்தாவல் தடை சட்டத்தின்படி ஒரு உறுப்பினரை தகுதி நீக்கம் செய்யும் உரிமை வந்து அதனுடைய சபாநாயகர்கிட்ட மட்டும்தான் இருக்குது, அந்த அவையுடைய சபாநாயகர்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் இந்த அட்டவணை.
ஸோ அடுத்ததாக பதினோராவது அட்டவணை. ஸோ பதினொன்று பன்னெண்டு எல்லாருக்குமே ஃபெமிலியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பதினொன்று வந்து பஞ்சாயத்து ராஜ் பற்றியது. ஸோ பன்னெண்டு வந்து நகராட்சி அமைப்பு பற்றினது. ஸோ ரெண்டுமே ஒன்று தான் கிட்டத்தட்ட. ஸோ இது வந்து கிராமம் பற்றியது, அது வந்து நகரம் பற்றியது, அவ்வளோதான். ஸோ பதினோராவது அட்டவணை வந்து எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சேர்க்கப்பட்டது. ஸோ பஞ்சாயத்து ராஜின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகள் பற்றினது. ஸோ கிராம பாலிகா அல்லது கிராம பஞ்சாயத்து ராஜ் வந்து மொத்தம் இருபத்தி ஒன்பது தலைப்புகளில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த பஞ்சாயத்து ராஜுடைய ஆர்டிகளும் நம்ம கையோட பார்த்துடலாம். ஸோ இது பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் என்னன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும் குறிப்பிடுறது தான் இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான டாபிக் வந்து இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ பஞ்சாயத்து ராஜ் எதில் இருக்குது? பதினோராவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடைசியாக பன்னெண்டாவது அட்டவணை பார்த்துடலாம். ஸோ இது வந்து எழுபத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின் மூலியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சேர்க்கப்பட்டது. ஸோ இது வந்து அது வந்து கிராமம் பற்றியது, இது வந்து நகரம் பற்றியது. ஸோ நகர உள்ளாட்சி பற்றியது, நகராட்சி அதிகாரங்கள் மற்றும் கடமைகள் பற்றியது. ஸோ இது வந்து நகர்பாலிகா அல்லது நகர பஞ்சாயத்துன்னு அழைக்கப்படுது. ஸோ இதில் மொத்தம் பதினெட்டு தலைப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் பார்த்துக்கிட்டாக்கா இரநூத்தி நாற்பத்தி மூணு பியிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரைக்கும். ஸோ இவ்வளோதாங்க அரசியலமைப்பு அட்டவணை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you.